வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் வாழ்க்கையிலே இருக்கின்ற கட்டுப்பாடுகள் மற்றும் விடுதலை குறித்து ஒரு விளக்கம் எனக்கு தேவைப்படுகிறது குருவே என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது அந்த சிஷ்யன் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று விரும்பாதவர்கள் யாரும் இல்லை. ஆனால் அவர்கள் நினைத்த முன்னேற்றத்தை அவர்களால் அடைய முடியவில்லை. சில மனிதர்கள் பல்வேறுபட்ட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறி சென்று விடுகிறார்கள். அப்ப அவர்களுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இந்த முன்னேற முடியாமல் இருப்பவர்களுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அப்ப இந்த இரண்டையும் நான் எவ்வாறு புரிந்து கொள்வது? என்னுடைய விடுதலை என்பது எதை அடிப்படையாக கொண்டு அமைகிறது என்று அந்த கேள்வி அமைகிறது. அப்ப அந்த குரு விளக்குகிறார். அதாவது இந்த உலக உயிர்கள் அனைத்துமே ஒரு கட்டுப்பாட்டையும் விடுதலையும் உள்ளடக்கியதாகவே இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு எலிகள் பெருகிவிடக்கூடாது என்பதற்காக பாம்புகள் படைக்கப்பட்டிருக்கிறது. எலிகளே பெருகி போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோல மான்கள் பெருகிவிடக்கூடாது என்பதற்காக புலிகளும் சிங்கங்களும் படைக்கப்பட்டிருக்கிறது. புல் பெருகிவிடக்கூடாது என்பதற்காக மான்களும் ஆடுகளும் பெருக்க படைக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஒரு வாழை ஆனாலும் சரி, தென்னை ஆனாலும் சரி, எந்த ஒரு தாவரங்களாக இருந்தாலும் அவற்றுக்கென்று சில நோய் தாக்குதல்கள், அவற்றுக்கென்று சில பகை உயிரினங்கள் படைக்கப்பட்டே இருக்கின்றன. அப்ப இந்த இயற்கையை இறைவன் விடுதலையையும் அதற்கான கட்டுப்பாட்டையும் இணைத்தே படைத்திருக்கிறான். அப்ப பூர்ண விடுதலை என்பது ஞானம்தான் பூர்ண விடுதலை. கட்டுப்பாடுகளற்ற ஒரு விடுதலை ஒன்று உலகத்தில் இருக்கிறது என்றால் ஃப்ரீடம். அது வந்து ஞானம் ஒன்றுதான் கட்டுப்பாடற்ற விடுதலை. நீங்கள் சிதாபாசத்தின் துணை கொண்டு, உபாதியின் துணை கொண்டு இந்த உலகத்தில் நீங்கள் செயல்படுகின்ற அனைத்து விஷயங்களும், நீங்கள் ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு குடும்பத்தோடு ஒத்து போகிறதாக இருக்கலாம், ஒரு நிர்வாகத்தோடு நீங்கள் இணைந்து பயணிப்பதாக இருக்கலாம், எல்லாவற்றுக்குள்ளும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் இருக்கீங்கன்னா அந்த நிர்வாகத்தில் உங்களுக்கு எதிரான ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அதை நீங்கள் எப்படி சமயோஜிதமாக செயல்பட்டு உங்களுடைய விடுதலையை உறுதி செய்து கொள்கிறீர்களோ அது உங்களுடைய சாமர்த்தியம். அதுபோல் உங்களை அறியாமலேயே நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு வகையான கட்டுப்பாடு விதிப்பவர்களாக நீங்கள் இருக்கலாம். குடும்பத்திலையும் அதே மாதிரி தான். அந்த குடும்பம் என்ற குடும்பம் என்ற ஒரு அமைப்புக்குள்ளே பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் உங்களுடைய விடுதலையும் அடங்கி இருக்கிறது. நீங்கள் வேற எங்கேயோ போய் உங்களுடைய விடுதலையை தேட தேவையில்லை. நீங்கள் இங்கேருந்து இந்த குடும்பத்தை திறந்து விட்டு நான் எங்கேயோ சென்று விட்டால் எனக்கு விடுதலை கிடைத்து விடும் என்பது ஒரு வகையான மாயை. அங்கே போனீங்கன்னா இதை விட கொடுமையான கட்டுப்பாடுகளுக்குள் அகப்பட்டு போவீர்கள். இந்த நிர்வாகத்திலிருந்து நான் இன்னும் கொஞ்சம் வேறொரு நிர்வாகத்திற்குள்ளே உள்ளே சென்று விட்டால் நான் நிம்மதியாகி விடுவேன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு ஏமாற்றமாய் போய்விடும். அப்பொழுது எங்கே உங்களுடைய கட்டுப்பாடுகள் இருக்கிறதோ அங்கேதான் உங்களுக்கான விடுதலையும் இருக்கிறது. இது எல்லா உயிரினங்களுக்கும் இது பொது. ஏதோ இது மனிதர்களுக்காக மட்டும்தான் இது என்பது அல்ல, இது எல்லா உயிரினங்களுக்கும். அதை தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, எலியாக இருந்தாலும் அதற்கு ஒரு பாம்பு ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறது. பாம்புகள் ஏன் இவ்வாறு படைக்கப்பட்டுள்ளன? அது எலி பிடிக்கணுன்றதுனால, அது வளைஞ்சு நெளிஞ்சு போகணுன்றதுனால எலி பூமிக்கு அடியில் போய் ஒரு பொந்துக்குள்ளே உள்ளே போய் பல்வேறுபட்ட வகைகளை வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடி ஒளிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த பாம்புக்கு அது மாதிரியான ஒரு உடல் அமைப்பு தேவைப்படுகிறது. அதனால படைப்பும் பாம்புகளுக்கு எல்லா திசைகளிலும் வளைங்கின்ற தன்மையும், அது மாதிரி ஒரு சின்ன பொந்துக்குள்ளே உள்ளே போய் அந்த எலியை பிடிக்கிற தன்மையையும் படைத்திருக்கிறார். அதுபோல் இந்த பாம்புகளுக்கு கட்டுப்பாடு மேலே பறக்கின்ற பருந்து அல்லது கருடன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது பாம்புகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறது. பாம்புகள் பெருகி விடாமல் இருப்பதற்காக இறைவனால் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு அமைப்பாக அது இருக்கிறது. அதுபோல தான் அப்போ நமக்கு நமது கட்டுப்பாடுகளுக்குள்ளே தான் நமது விடுதலையும் அடங்கி இருக்கிறது என்ற ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது நமது விடுதலைக்கான உபகரணம்.
இதை நம்ம கட்டுப்பாடுன்னு நினச்சி பின்வாங்கிறதும் இதை விடுதலைக்கான உபகரணம் என்று புரிந்து கொண்டு முன்னேறி செல்வதும் நமது கையில் தான் இருக்கிறது, நமது உபாதியின் கையில் தான் இருக்கிறது. ஆக நீங்கள் எங்கே போனாலும் எவ்வளவு பெரிய இடத்திற்கு போனாலும் உங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அமெரிக்க நாட்டு ஜனாதிபதியாக கூட இருக்கலாம், இந்தியாவினுடைய பிரசிடெண்ட்டாக கூட இருக்கலாம். ஒரு அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே உங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு உங்களை நீங்கள் திருப்பி கீழே வரலாம், இல்லை அதை சமயோஜிதமாக நீங்கள் கடந்து செல்லலாம். அந்த மாதிரி எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் அந்த காலநிலை மாற்றத்தினால் அந்த செல்வம் சரிந்து கீழே போகலாம். இப்போ நிறையா பேர் டிவிகள்லேயும் மற்றதுலேயும் பேட்டி அளிக்கிறதை பார்க்குறோம். பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. அதே மாதிரி நிறையா பேர் வந்து திடீர்னு காலநிலை மாற்றத்தின் காரணமாக உலக பணக்காரர்கள் லிஸ்ட்டில் மேலே போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த கட்டுப்பாடுகள் என்பதும் விடுதலை என்பதும் பிரிக்க முடியாத ஒன்று. இந்த உலக வாழ்வியலிலே அவற்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு சூழல் இந்த உலகத்திலே ஒன்று இருக்கிறது என்றால் அது இல்லை, அது பூர்ண விடுதலையில் தான் இருக்கிறது. நீங்கள் உங்களை அறிந்து, உங்களுடைய ஆத்மாவை அறிந்து, பிரம்மத்திலே நிலை கொண்டு, ஓ இந்த உலகம் வந்து வெறும் மாயை சுரூபமாக இருக்கிறது, இது இருமைமயப்பட்டதாக இருக்கிறது, அப்போ கட்டுப்பாடும் விடுதலையும் ஒன்றாக கலந்துதான் இருக்கும். நான் என்பது இந்த சரீரம் அல்ல, நான் என்பது இந்த மனம் அல்ல, நான் என்பது இது இவைகள் அனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கிறேன், பிறப்பும் இறப்புமற்ற நான் நானாக இருக்கிறேன் என்ற நிலையிலே தன்னை உணர்ந்து தான் நிலை பெற்றாலே ஒழிய பூரண விடுதலை என்பது எந்த ஒரு ஜீவனுக்கும் அமையப்பெறாது. காரணம் என்னன்னா, இது வந்து மாயை என்பதே இருமை வயப்பட்டது தான். அப்போ கட்டுப்பாடும் விடுதலையும் இணைந்தே இருக்கிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலும் உங்கள் கடந்து செல்லுகின்ற திறத்தினாலும் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கடந்து போக போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கை அமையப்பட்டிருக்கிறது என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றி.